குருவே சரணம் ஐயா.
குருவே சரணம் ஐயா.
ஐயா, ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் ஆடை கட்டுப்பாடுகள் இருக்கையா. எந்தெந்த ஆடை அணிந்து வரலாம், எந்த ஆடை அணிந்து வரக்கூடாது? தயவு தயவு கூர்ந்து விளக்கங்கள் தாருங்கள் ஐயா.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இரவு துணிகளை வந்து இங்கே அணிந்து வரக்கூடாது. ஏன்னா சுவாமி வந்து முத முத இங்கே உட்காரும் போதே அவர் வந்து சொல்லிட்டார். என்ன சொன்னார்னா, மக்களே, அனைத்து மக்களும் ஒரே ஒரு நேர்கோட்டில் இருக்கணும். இதில் துணி வேறுபாடுகள், அதாவது டவுசருன்னு சொல்லக்கூடிய ஷார்ட்ஸு போட்டு வரான்னு வச்சிங்களேன், அவன் இருபது வயசு பையனாக இருப்பான், அவனுடைய தொடை முழுக்க தெரியும். அப்போ இங்கே வருகின்ற பெண்களுக்கு மூஞ்சி சுளுக்க வேண்டிய வந்துடும். அதே மாதிரி ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு பொம்பளையாக இருக்கும், அவங்க நைட்டின்னு சொல்லக்கூடிய இரவு துணியை போட்டு வருவாங்க. அப்போ அவங்க உட்கார வேண்டியது, முட்டி போட்டு வணங்கக்கூடியது. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது மயக்க நிலை வரும்போதும் மக்களுடைய கண்ணோட்டம், அதாவது மாணவர்களுடைய கண்ணோட்டம் மாறும். இந்த மாதிரி துணிகளை இங்கே அணிந்து வரக்கூடாது. லுங்கின்னு சொல்லக்கூடிய கையிலையும் இங்கே கட்டக்கூடாது. ஏன்னா அது சில நேரத்தில் தூக்கி தூக்கி கட்டுற அந்த எண்ணங்கள் வந்துடும். இதெல்லாம் இங்கே சாமி உட்காரும் போதே அணியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். அணியக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பெண்கள் வந்து புடவை, சுடிதாரு இந்த மாதிரி துணிகள்லாம் போட்டுக்கலாம். ஆண்கள் வந்து வேட்டி, பேண்ட்டு இந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம் அவசியம். இதுக்கான காரணங்களும் இதுதான். அதாவது மக்களுடைய நிலை மாறக்கூடாது. என்ன இது மொத்தமாக வீட்டில் தூங்கி இருந்த மாதிரியே எழுந்து வந்துட்டாங்களேன்னு ஒருத்தர் பார்த்து சொல்லக்கூடாது. ஏன்னா இது வந்து ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம் தியான மடம் இருக்கிறதுனால இந்த மாதிரி கட்டுப்பாட்டை சுவாமி உட்காரும் போதே சொல்லிட்டாருங்க ஐயா.